விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராம்பு தாங்க. நம்மக்கிட்ட தரமான கிராம்பு 3 வெரைட்டியில் கிடைக்கும். ப்ரைஸை பொறுத்தவரை 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபா. அந்த 1000 ரூபான்றது என்னன்னு கேட்டிங்கன்னா பழைய கிராம்புன்னு சொல்லலாம், இல்லை என்ன எடுத்த கிராம்புன்னு சொல்லலாம், அது வந்து இம்போர்ட்டோட வாங்கின கிராம்புன்னு சொல்லலாம். என்ன காரணம்னா அந்த கிராம்போட தரம், அதாவது நாட்கள் ஆக ஆக இயற்கையாகவே அதில் இருக்கிற எண்ணெய் பசை வந்து எவாப்ரேட் ஆயிரும். அப்போ நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது அது என்ன எடுத்த கிராம்பா இல்லை எப்படின்னு. அதே நேரத்தில் புதுசாக வர கிராம்பு ரொம்ப ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணணும்னா அந்த மொட்டு பார்த்திங்கன்னா தெரியும், நிறையா நம்ம பார்க்குறப்பே தெரியும் அந்த மேலே இருக்கிற மொட்டு வந்து உடையாமல் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல கிராம்பு. நீங்கள் கொதிச்சோ வச்சாவோ இல்லை எதையாவது பண்ணுனா அதெல்லாம் உடஞ்சி போகும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பியூர் கேரளா கிராம்பு. ஸோ ஃபஸ்ட்டு எங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா நீங்கள் உழவனின் குரல் சேனல் பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், நான் தாங்க ராஜ்குமார். நம்ம அக்ரிகல்ச்சர் வந்து வீடியோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் ஸ்பைசஸ் பிஸ்னஸ் பண்ணுறோம். கேரளாவில் ப்ராப்பர்ட்டி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பிஸ்னஸை நம்ம ரொம்ப நாள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இடையில வந்து கேட்குற ரொம்ப தெரிஞ்ச கஸ்டமருக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அதை பிரம்மாண்டமாக கொண்டு போகிறதுக்காக முயற்சியெலாம் நம்ம எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளை பொறுத்தவரை ஏலக்காய், மிளகு, கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி இந்த மாதிரி எல்லா வித ஸ்பைசஸும் சரி நட்ஸும் சரி கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ப்ரைஸு கம்மியாக கொடுக்குற ட்ரை பண்ணுறேன். ஆனால் என்கிட்ட பொருள் வந்து நான் கேரண்டியாக சொல்லுவேன், என்கிட்ட இருக்கிற பொருள் வந்து நல்ல பொருள் தாங்கன்னு, ப்ரைஸுக்கு ஏற்ற பொருள் தாங்க. நீங்கள் 1000 ரூபாய்க்கு கேட்டாலும் என்னால் கிராம்பு கொடுக்க முடியும், 1500 ரூபாய்க்கு கேட்டாலும் கொடுக்க முடியும். காரணம் என்ன, 1500 ரூபானா நான் போய் அந்த கிராம்பு அந்த தோட்டத்தில் நான் நின்று பறித்து எடுத்து இது பண்ணுவேன். 1000 ரூபா கிராம்பு அப்படின்றப்ப நான் யாராவது பறித்து வச்சுருப்பாங்க, அதில் என்ன எடுத்துருப்பாங்களோ எதுவுமே தெரியாது, அதை நான் என்ன பண்ணுவேன், கொடுப்பேன். ஸோ ப்ரைஸுக்கேற்ற குவாலிட்டி வந்து நம்மக்கிட்ட கிடைக்குங்க. நம்மளோட பிரத்யேக சேனல் அப்படின்னு பார்த்தோம்னா KL SPICES. அது இன்ஸ்டாகிராம்லேயும் பார்க்கலாம், யூடியூப்லேயும் பார்க்கலாம். ரெகுலராக ஸ்பைசஸோட அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்கும். ப்ரைஸோட தாங்க வரும். நம்ம பொறுத்தவரை எந்த பொருள் விற்றாலும் அதில் வந்து ப்ரைஸோடு தான் சொல்லுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராம்பு. இந்த கிராம்போட விலை வந்து 1200 ரூபா. இதே இது இந்த கொஞ்சம் குவாலிட்டி நல்லா பிளாக்காக நல்லா சூப்பராக நல்லா காஞ்சு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா அது நல்லா க்ளீன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இருக்குங்க, நிறைய விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் குச்சியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் பக்காவாக இருந்தால் என்ன பண்ணுவேன், 1500 ரூபா. ஸோ ஒவ்வொரு தரத்துக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வந்து மாறுபடுங்க. நம்மக்கிட்ட வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு ஹாய் கொடுத்தீங்கன்னா எங்களோட ப்ரைஸ் லிஸ்ட் வந்து நாங்கள் கொடுப்போம். நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டை கம்பேர் பண்ணி நீங்கள் எங்ககிட்ட வந்து பொருள் வாங்கிக்கலாம். எங்களை பொறுத்தவரை தரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். விலை அப்படின்றது எங்ககிட்ட கண்டிப்பாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு தெரியலை, மார்க்கெட்டில் நான் வாங்குகிற ப்ரைஸ் எல்லாம் அதிகமாக தான் இருக்குது. நான் கடைகளில் தான் கம்பேர் பண்ணேன், ஹோல்சேலில் வந்து கம்பேர் பண்ணலை. ஏன்னா நான் வந்து ஃபார்மட் எடுக்கிறேன், நான் உற்பத்தி பண்ணுறேன், அதனால் என்னால் கரெக்டாக கணிக்க முடியல. ஸோ எங்களை பற்றி ஃப்யூச்சரில் நிறைய விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம்.
எங்களோட ஆஃபீஸ்லாம் பார்த்திங்கன்னா கேரளாவில் பெருசாக போட்டு வரதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்துலேருந்து டேரெக்டாக வீட்டிலேருந்து பேக் பண்ணி உங்கள் வீடை தேடி வருங்க. நாங்கள் எஸ்டி கொரியர் மூலமாக அனுப்புவோம். எங்ககிட்ட காம்போ உட்பட கிடைக்கும். வரப்போகிற நாட்களை நான் பதிவு பண்ணுறேன். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்பைசஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் வந்து எங்கிட்ட கண்டிப்பாக வாங்கிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்படும். இந்த வீடியோஸ் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ரைஸ் லிஸ்ட்டோட நிறையா பொருட்கள் எஸ்டி கொரியர் மூலமாக அவங்க வீட்டுக்கு அனுப்புவோம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொரியர் கிடைக்க வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா போய் வாங்குற மாதிரி இருக்கும். எங்கள் சைடில் வந்து எந்த பொருள் கொடுத்தாலும் கொரியர் சார்ஜ் வந்து 50 ரூபா ஒரு கிலோவுக்கு. 2 கிலோ போகிறீங்க அப்படின்னா 80 ரூபா, ஒரு கிலோவுக்கு 40 ரூபா அப்படின்ற ரேஞ்சில் ஆகும். ஸோ ஒவ்வொரு ஏரியாவுக்கு 40 ரூபாவும் சார்ஜ் பண்ணுவோம். ஸோ பேக்கிங் அந்த மாதிரி எதுவுமே பெரிய ப்ராஃபிட் இல்லாமல் பண்ணுறோங்க. அதுக்குன்னு ப்ராஃபிட்டே இல்லாமல் பண்ணுறது கிடையாது. பெரிய அளவில் ப்ராஃபிட் இல்லாமல் பண்ணுறோம். தரத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து, இப்போ நான் நினச்சா இந்த பொருளை வந்து தரம் கம்மியாகவும் விலை கம்மியாக கொடுக்க முடியும். பட் இருந்தாலும் என்னை பொறுத்தவரை நான் தரமான பொருள் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த பிஸ்னஸை வந்து ரொம்ப நாள் நான் சரியாக பண்ணலை. இப்போ வந்து நிறைய இடத்துல எனக்கு டைஅப் வச்சு நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்னால் மட்டும்தான் வளர முடியும். ஸோ உங்களுக்கே தெரியும் சோசியல் மீடியா வந்து ஒவ்வொருத்தரை எவ்வளோ தூரம் வளர்த்து விடுதுன்னு. கண்டிப்பாக என்னையும் வளர்த்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் கையில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு தரமான பொருளோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.